ஓகே ஓகே, அப்புறம் அவங்க டென்ஷன் ஆயிட போறாங்க, நம்மளே சிரிச்சிட்டு இருக்கோம்.
ஆமா, அது மியூசிக்ல ஆரம்பிச்சு கவர்ச்சியில வந்து
கவர்ச்சியில கொண்டு வந்துட்டாங்க.
சரி இல்லை இல்லை, அதில் இன்னொரு விஷயம் இருக்குது.
முடிச்சுட்டாங்க.
என்னமோ தெரியல, இப்போ சப்ஜெக்டிவான படம், அல்லது ஒரு ஒரு கமர்ஷியலான படம், இந்த மாதிரி நிறைய படங்கள் இருக்குது. அப்படி தொலைச்ச படமும் நம்ம இருக்குது. நம்ம மக்கள் கொண்டாடாத படம், நாசமாக போன, நாசமாக ஆக்கிட்டாங்க இவங்களே.
ம்
அன்பே சிவம் அதில் முக்கியமான ஒரு படம்.
ஆமாம்,
அன்பேஷன் எப்படிப்பட்ட ஒரு படம்.
இப்போ ரொம்ப
சூப்பர் படம் அது.
ஏ இப்போ இப்போ ரீசெண்டாக
வருத்தம். இப்போ அதை நம்ம பெருமையாக பேசுகிறோம். நம்ம அப்பவுமே
இல்லை
சரி
பெருமையாக தான் பேசுகிறோம்.
சில சில கமலோட படம்லாம் வந்து அப்போ எடுத்த உடனே பார்க்கறத விட்டு ஒரு பத்து வருஷம் கழிச்சு பார்த்தீங்கன்னா நல்லா
இது இப்போ சரி இப்போ
நல்லா. ஆனால்
இருக்கும்.
இப்போ கேளுங்க,
இப்போ ஒரு படம் அப்படி எடுக்க மாட்டேங்கிறது.
இப்போ இப்போ நடக்கிறது என்னமோ தெரியல.
இப்போ இந்த ரசவாதி படம் ஒன்று பார்த்தீங்களா யாராவது?
ரசகுல்லாவா?
ரசவாதி
ரச ஓ ஆமாம், அந்த கேள்விப்பட்டேன், அந்த படம் பேர் கேள்விப்பட்டேன்.
இனிமே பேரெல்லாம் அப்படித்தான் வரும்.
அந்த படத்தோட தான் நம்ம ஷார்ட்ஸ் போட்டிருக்கோம், அதை பார்க்கல நீங்க?
நம்ம போட்ட சாட்டை நம்மளே பார்க்கலையா?
அந்த படம் நம்ம சேனல்லே ஷார்ட்ஸ் இருக்கு, இப்போ டிலீட் பண்ணிட்டோம்.
ஆ ஓ அந்த அந்த லவ் சீன் வருமே
ஆ ஆக்சுவலாக அந்த படம் பார்த்தா அமேசான்ல இருக்கு. அந்த படம் உண்மைக்குமே நல்லா இருக்கு, ஆக்சுவலாக நல்லா இருக்கு.
அப்படின்னா என்ன என்ன சப்ஜெக்ட் அது?
அது வந்து ஒரு சைக்கோ சப்ஜெக்ட், சை சைக்கோ போலீஸ்காரன் ஒருத்தர் இருப்பான், சின்ன வயசுல பாதிக்கப்பட்ட மாதிரி அவன் போலீஸ்காரன் இருப்பான்.
ஓகே,
அப்புறம் நம்ம இதில் ஆக்சுவலாக அவர் பேர் என்ன, கைதியில வில்லனா நடிச்சிருப்பார்ல,
இந்த கைதி ஏறு
வாய்ஸே சூப்பராக இருக்கும்.
கேரளாக்கார மாதிரி பேசுவார் அவரா?
ஆஹா இல்லை இல்லை
கைதி படம், நீ இந்த ரஜினி படத்தை சொல்றியா?
அர்ஜுன் தாஸ், அர்ஜுன் தாஸ்
அர்ஜுன் தாஸ்.
அர்ஜுன் தாஸா?
ஆ ஆ ஆ
அர்ஜுன் தாஸோட வித்தியாசமான நடிப்பு. அவர் அர்ஜுன் தாஸுக்கு இவ்வளோ லவ் லவ் செட் ஆகுமா அப்படின்னு சொல்லி பார்த்தோம், செமையா இருந்துச்சு.
ம்.
அப்படியே அந்த கைதி படத்துல எப்படி வில்லனா இருந்தோ, கொடூர வில்லனா இருந்தாரோ அதே மாதிரி இதுல வந்து அவ்வளவு சாஃப்டான லவ்
ம்
ஆனால் ஆனால் பொதுவாகவே ரீசெண்டாக வந்த தமிழ் படங்கள் வந்து ஓவரால் இந்தியா, சாரி ரீசெண்டாக இல்லை, பொதுவாகவே நம்ம சவுத் இந்தியன் மூவிஸ் வந்து இப்போ ரொம்ப ஹிட் ஆகிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன்.
கேரக்டர்.
மொத்த நார்த், அதுக்கு காரணம் ஓடிடி.
ஆமாம், பிளாட்ஃபார்ம். ஆமாம், எல்லாருக்கும் ரீச் ஆகுது இல்லையா எல்லா பக்கமும்.
மலையாளத்தை படத்தை, ஆமாம் மலையாள படத்தை உட்காந்து நார்த் இந்தியா பார்க்க முடியல. அப்போ அந்த கதைகளுக்கான டெப்த் அதிகமாக இருக்குது.
ம்
அப்படின்னாலுமே நம்ம எவ்வளோ க கதைக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும்னு பார்த்தா நம்ம இண்டஸ்ட்ரியில் அவ்வளோ இருக்க மாதிரி தெரியல.
இல்லை, இப்போது புதுசாக அவங்களுக்கு என்ன பண்ணுன்னு தெரியலையா?
ஆமாம், இப்போ அதுதானே இல்லை.
இல்லை இருக்கிறதே ஃபியூஷன் பண்ணி ஃபியூஷன் பண்ணி புதுசாக கொண்டு வர பார்க்காங்களா?
இப்போ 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 மாநகரம், ஊமை, பழைய படத்தை ஊமை வெளியில் எடுத்துக்குவோம்.
ம்
புது படங்கள்ல இப்போ இந்த இப்போ இப்போ மாநகரம் எடுத்த லோகேஷ் கனகராஜே வந்து அந்த மாதிரி படம் எடுக்கல அதுக்கப்புறம், அப்படி தானே?
ம் ம்
அது நல்ல படம் தானே, ஒரு ஓகே தானே,
ம் அதனால படம் தான்
மாலை நல்லா இருக்கும்.
நல்லாயிருக்கும். இப்போ இவர் எடுத்தார் வினோத் எடுத்த வினோத் அவர் எடுத்த ஒரு படம் இருக்குது. இப்போ ஜெய்பீம் எடுத்தார்லாம், அவர் ஒரு படம் எடுத்தார்.
ம்
அந்த அவர் தான் எடுத்தார் இந்த கார்த்தி வச்சு அந்த கேஸ்லாம் கண்டுபிடிப்பாங்களே, தீரன்.
அதான்
தீரன் தீரன்
தீரன்.
தீரன்.
தீரன்
ஆ ஆ ஆ
அதெல்லாம் அதெல்லாம் என்ன ஒரு அப்போ அப்போ
நல்ல படம்.
ஆமாம் ஆமாம்.
உங்களுக்கு சப்ஜெக்ட் கிடைச்சாதான் இப்படி எடுப்பீங்களா? அது ஒரிஜினல் சப்ஜெக்ட் அது ஆக்சுவலாக.
ம் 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 ம்
அப்போது இமேஜினேஷனில் சப்ஜெக்டே இல்லைல்ல, ஒரிஜினல் சப்ஜெக்ட் நல்ல நல்ல கதை இருக்குது, தேடி போனால் உண்மையில அப்புறம் நீங்கள் எடுத்தது படமாக எடுக்க முடியுது.
டாக்குமெண்ட்ரி மூவிஸ் மாதிரி எடுக்கணும்.
ஓனாக யோசிச்சு பார்த்தா படங்கள் பூரா அவர் ப்ளூ சட்டை மாறினார், அவர் சொல்லக்கூடிய ரிவ்யூலாம் பார்த்தா அடிச்சு கசைக்கு அவ்வளோ இதெல்லாம் ஒரு படத்தை அந்த லெவல் தானே இருக்குண்ணே.
அந்த இடத்துலயே
இல்ல இல்ல ஆக்சுவலா நல்ல டேரக்டர்ஸ் இருக்க தான் செய்றாங்க. அதான், ஆனா மக்களுக்கு அது சிலர் பிடிக்காம போயிருது.
அதுக்கு ஒரு ரீசன் இருக்குது. டேரக்டர்ஸுக்கு வந்து அந்த ப்ரொடியூசர்ஸும் மேபி அந்த ஃப்ரீடம் கொடுக்கறது இல்லைன்னு நினைக்கிறேன். ஒரு குத்துப்பாட்டு இருக்கணும்,
இல்ல இல்ல
ஆமாம்,
ஆமாம், இவங்க
கமர்ஷியலாக இருக்கணும்.
ஹீரோ வந்தாலே ஹீரோ என்ட்ரி எவ்வளோ
கமர்ஷியல் ஆக்கிடுறாங்க.
இல்ல இப்போ
இருக்குது ஃபைட்டு,
ஆக்சுவலாக ஆக்கிடுவாங்க.
வர இல்ல இப்போ வர பாத்தீங்களா, இப்போ வந்து சக்சஸ் ஆகிற படம் போறோம் ரொம்ப பெரிய பட்ஜெட்லாம் கிடையாது, நார்மலான பட்ஜெட்டா தான் இருக்கு தெரியுமா?
ஹீரோ ஃபைட்டு,
நம்ம கதை இருக்க தானே ஹிட் ஆகுது.
ஆ
அதாவது
கதையில
இல்ல மக்கள் முன்னால மாதிரி மக்கள் வந்து என்ன சொல்றது, எதை போட்டாலும் பார்ப்பாங்கலாம் கிடையாது.
மேக்சிமம் அப்படின்னு பார்த்தா இருக்கலாம்.
ஆமாம்.
அது ரீசெண்டாக பேர் சொல்ல போல ஒரு படம் ஒன்றும் ஓடவே இல்லை.
ம் ம் ம்
இல்லை அந்த மாதிரி ரொம்ப ஹை பட்ஜெட்டாக எடுக்கக்கூடிய படங்கள் எல்லாமே ஒரு வாரம் அவங்களுக்கு ஓடினா போதும்னு நினைக்கிறாங்க.
ரொம்ப எக்ஸ்பெக்டேஷன் இருந்துச்சு. இல்ல ரொம்ப எக்ஸ்பெக்டேஷன் இருந்துச்சு, ஆனா படம் ஓடவே
என்ன
சம்பாதிச்சிருந்தாங்களா
இல்லை.
அது ஃபேன்ஸ் இருக்காங்களா காப்பாற்றி விடுறதுக்கு?
இப்போ?
அவங்களுக்கு? அவங்களுக்கு இப்போ நூறு கோடி ரூபா படத்தில் போடுறதா நூற்றி பத்து கோடி ரூபா கிடைக்குதா? அதுதான் அவங்களுடைய கணக்காக இருக்குது.
ஆனால் அப்படி எடுத்தோம்னா ஒரே குப்பையாக நிறைய படங்களாக சேருதுல, ஒரு சொசைட்டிக்கு அது நல்லது கிடையாது,
ம்.
நல்லது இல்லை.
நல்லது கிடையாது, ஹெல்த்தி கிடையாது.
அது கேடு தானே. ஒரு நல்ல சப்ஜெக்ட் படமே இல்லை.
இல்ல இப்போ அதான் சொன்னேன், இப்போ வந்து சப்ஜெக்ட் படம் பட்ஜெட்லாம் பிரச்சனை இல்லை. இப்போ வந்து மக்கள் வந்து ரொம்ப தெளிவாயிட்டாங்க. நிறைய அவங்களுக்கு வந்து ஹாலிவுட் மூவி இல்ல நிறைய படங்கள் பார்த்து நிறைய ஜானர் படம் பார்த்து அவங்களுக்கு வந்து நிறைய எக்ஸ்பெக்டேஷன் இருக்கு.
மக்கள் தெளிவாக இருக்குல்ல,
இப்போ முன்னால மாதிரி மக்கள் கிடையாது. மக்கள் வந்து ஓடிடி வந்ததுக்கப்புறம் நிறைய வித்தியாசமான கதைகள் பார்த்து அவங்களுக்கு டக்குன்னு ஒரு படத்தை பார்த்து பத்து நிமிஷம் பார்த்துட்டு ஓகே இந்த படம் சரியில்லைன்னா அவங்க வந்து
தெரியும்.
அதாவது என்னன்னா தான் என்ன படம் பார்க்குறோன்றது இவங்க செலக்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
முடிவு வந்துடுறாங்க.
இந்த
ஆ அதான்
ஆமாம்,
டிவியில் அப்படி கிடையாது. அவன் என்ன போடுறானோ பார்க்கணும்.
கிடையாது.
தேட்டர்லேயும் அவன் என்ன போடுறானோ பார்க்க முடியும்.
இல்ல மக்களோட டேஸ்ட்டும் மாறிடுச்சு. மக்களை வந்து ஈஸியா முட்டாளா நம்ம நினைக்க முடியாது.
மக்கள் டேஸ்ட் மாறல.
மக்களுக்கு எதுவுமே தெரியல. அது ஒண்ணு மக்களுக்குன்னு
சரி, தளபதி படம் நல்லா தானே இருந்துச்சு.
நல்லா இருந்துச்சு. ஆனா ஆனா இப்போ ஆனா இப்போ இப்போ நைன்டிஸ்ல வந்த சில படங்கள் இப்போ வந்துச்சுன்னா இந்த டூ கே கிட்ஸுக்கு அது பிடிக்காது.
அது அதுவும் கேங்ஸ்டர் படம் தானே. கதை இருந்ததுல இல்லை, ஒரு நல்ல கதை இருந்ததுல.
ஏன்னா இல்ல உண்மை இல்ல
அப்படி சொல்ல முடியாது. நீ நம்ம பிடிக்கல,
இல்லை, டூ கே
மக்களோட நாலேஜ்
டேஸ்ட்
கிட்ஸ்ன்னு
வளர வளர
மாறிட்டீங்களா?
சொல்ல முடியாது.
டேஸ்ட் மாறிட்டீங்களா?
எல்லாரும்
ஆ இல்ல மக்களோட நாலேஜ் வளர வளர
இப்போ இவன் ஓ ஏ உன் டேட்டா பத்தி எப்போ பிறந்த?
Ninety nine.
இப்போ இவன் டூ டூ தானே.
டூ டூ கேல சேர்க்காத இதில் சேர்க்க
ஆனா சில அது ஓகே தான். ஆனா சில விஷயங்கள் வந்து
ஏ உனக்கு எந்த படம் பிடிக்காதாம்பா?
எனக்கு ரொம்ப பிடிக்கும் தளபதி படம்லாம். நான் பத்து இருபது தடவைக்கு மேலே
தளபதி இல்ல சில பொதுவா சில
இல்லை,
பார்த்துருக்கேன்.
விஷயங்கள்
எல்லாரையும் சொல்ல முடியாது.
நீ நீ சொல்ல வர்றது புரியுது, நீ என்ன கான்செப்ட் சொல்ல வர்றது கரெக்ட் தான்.
புரியுதா? நாலேஜ் வரும்போது மக்களுக்கு வந்து ஈஸியா ஒரு கதையை கொடுத்து லாஜிக் இல்லாம சொன்னா அவங்க நம் அந்த படத்தை ஃபெயிலியர் ஆக்கிடுறாங்க, அவங்களே ஃபெயிலியர் ஆக்கிடுறாங்க.
அவ்வளோ கஷ்டம். நல்ல கதையை சொன்னால் யாருனாலும் கேட்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ம்,
உள்ள ஏன் கஷ்டப்படுவாங்க என்ன?
ஆ இல்ல மக்களுக்கு மக்கள் மக்களோட நாலேஜ்
ஆமாம்.
சரி, இங்கிலீஷில் ஜான்விக் கதை இருக்குல்ல, மூவி இருக்குல்ல,
அது ஓகே. ம்
ம் ம்
அது ஒரு கேங்ஸ்டர் மூவி தானே. அது அந்த படம் ஃபுல்லாக ஒரு எத்திக்ஸ் இருக்கும்.
டான்ஸர் மூவி
ஒரு ரவுடினா அப்படி இருக்கணும். ஒரு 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 புதுசாக ஒரு ஒரு கான்செப்டை
ம் ம்
அது ஒரு கான்செப்ட் ஆக்சுவல் ஹை டேபிள் அப்படின்னு சொல்லி கான்டினென்டல் ஹை டேபிள்னு ஒரு கான்டினென்ட் வச்சிருப்பாங்க.
கிரியேட் பண்ணி நல்லா இருந்தது. கா ஒரு காண்டெல்லாம் போட்டு எடுத்துருக்காங்க.
ஆமா.
அப்பவும் திரும்ப அவன் திரும்ப திரும்ப கதைகள் அதே தான் கொடுக்க போகிறோம். ஒரே லவ், அது கே அது ஒரு நோபடி மூவி எடுத்துக்கலாம். அது ஒரு
சரியான படம்.
ஆ நோபடி
காங்ஸ்டர் கேங்ஸ்டர் நோபடி
ம்
அதாவது அப்படியே ஜான் விக் மாதிரி அப்படியே வித்தியாசமா இருக்கும். அதே மாதிரி அதே அதே டேரக்டர் தான்.
என்ன அதே டேரக்டர் தான், டேரக்டர் தான்.
ஸ்டோரியும் கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் இருக்கும்.
அப்போ அந்த மாதிரியே நம்ம கொடுக்கவும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரென்ஸ் வித்தியாசமாக கொடுத்தா மக்களுக்கு அது புரிய பிடிக்க தானே செய்யுது.
ஆமா.
ஏன்னா இப்போ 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 பெரிய பெரிய சூப்பர் ஸ்டார் படமே எடுத்துக்கோமே, ரஜினி சார் படம் எடுத்துக்குவோம், அந்த அந்த ஹீரோயிக்காகவே தானே இருக்குது.
இப்போ எப்படி என்ன கணக்கில் வந்துட்டுனா, இப்போ ஒரு ஹீரோ அப்படின்னு எடுத்தால் ஒரு நூறு பேர் அடிச்சிருவான்.
நூறா இல்லை, அது ஐநூறு பேர் ஆயிரம் பேர்
இல்ல இப்போ இல்ல
அதாவது அதான் ஹீரோ லெவலு, சூப்பர் ஹீரோ.
ஒரு ஐநூறு பேர் ஆயிரம் பேர் அடிச்சிருவான்.
Super hero.
ஆமாம், அதாவது மார்வல் மார்வல் கேரக்டர் மாதிரி
இன்னும் அவர் மார்க்க
ஆ, அப்படி ஆயிட்டு.
மாறிடுவாங்க. இப்போ மார்வல் ஃபிலிம்ஸா எப்படி இருக்குன்னா,
ஆ அந்த ஒரு கதைக்கு வரேன். இல்ல ஆனா அப்படியும் சூப்பர் ஹீரோ படம் ரீசெண்ட் ஒன்று வந்துச்சு, அதுவும் சரியான பிளஃப். அதான் நான் பேர் சொல்ல விரும்பவில்லை.
சும்மா சொல்லேன், அதெல்லாம் ஒண்ணு
அதாவது எல்லாம் பேசியாச்சே, களத்துக்குள்ள அவ்வளோ
சும்மா சொல்லுங்க,
என்ன என்ன
இறங்கிட்டுல.
என்ன படம் சொல்லுங்க.
இல்ல அது ஏற்கனவே போட்டு சொல்லி கேஸ் போட்டாங்க நிறைய பேர்.
இல்லை
எப்பா எனக்கு கேஸ்ல இருந்து காப்பாற்றலாம் ஆள் இல்லப்பா அப்படின்னு
ரெண்டு கோடி ரூபாய் கேஸ் போட்டிருக்காங்க. படத்தை தப்பா சொன்னதுக்காக, ரிவ்யூ பண்ணதுக்கு.
தப்பா ரிவ்யூ எப்படி பண்ணுவாங்க?
ஏ படம் நமக்கு பிடிக்கலன்னா பிடிக்கலன்னு சொல்லுவோம்.
படம் நல்லா இல்லைன்னு சொல்லிட்டாங்க ஓப்பனாவே. நிறைய ரிவ்யூவர்ஸ்
ரிவ்யூன்னு வந்தாலே அது கரெக்டாக தப்பா தானே
படம் நல்லா சொல்லக்கூடாதாமா?
படம் நல்லா இல்லைன்னு சொல்லிட்டாங்க.
ஆ
அதாவது இது என்னாச்சுன்னா, நீங்க உங்களால தான் எங்க படமே நஷ்டமாயிருச்சுன்னு சொல்லி
அந்த படம் பேரை சொல்லுங்க, இப்போ நம்ம நல்லா இல்லைன்னு சொல்லுவோம்.
ஆ
ரெண்டு கோடி ரூபாய் அந்த ரிவ்யூ மேல, அந்த ரிவ்யூ சப்ஸ்கிரைபர்ஸே கம்மி. அவங்க வச்சிருக்கிறதே two K twenty two hundred K தான் வச்சிருக்காங்க.
ஆ எங்க தருவான்?
அவங்ககிட்ட இப்போ ரெண்டு கோடி ரூபாய் அவங்க எங்க தருவான்? ஆ அதாவது என்ன,
மண் அள்ளி தான் முடியும்.
ஏ நூற்றம்பது ரூபா கொடுத்து படம் பார்க்கறவனுக்கு படம் நல்லா இருக்கா நல்லா
ஆ நல்லா
அவன்
இல்லையான்னு சொல்ல உரிமை
சொல்லக்கூடாதா?
சொல்லக்கூடாதா?
அவன் வந்து ஒரு மூணு லட்சம் பேர் ஃபாலோ பண்றாங்க.
கிடையாதாப்பா.
ஆ
அவனுக்காக படம் பார்த்து சொல்றாங்க. ஆனா அதை அதாவது ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச்சை வந்து கட் பண்றாங்க, வேற ஒன்றும் இல்லை.
அதாவது படம் பார்க்காதீங்கன்னு யாரும் சொல்றது இல்லை இல்லையா?
நல்லா இல்லைன்னு சொன்னா உங்களால தான் நஷ்டம் ஆகுது.
நல்ல படமா நீங்க எடுங்கன்னு தான்
படம் பாரு,
ஆ
சொல்லணும்.
நல்லா இல்லை அப்படிங்க. இவங்க என்ன
ஆ
நாங்க வந்து கஷ்டப்பட்டு இருக்கோம், நீங்க வந்து படத்தை போறோம். அதுல வந்து ரெண்டு கோடி ரூபாய் ஒரு ஆளுக்கு இல்ல.
உங்களை யார் கஷ்டப்பட்டு ஒரு கேவலமான படத்தை எடுக்க சொன்னா?
நல்ல படம் எடுக்க ஸ்கிரிப்ட் வேஸ்ட்டு.
அவன் நல்ல படம் எடுக்க வேண்டியதானே? எவன் சொன்னா உன்ட்ட?
ஆக்சுவலா அந்த கடம் வந்து என்ன சொல்லுது, படம் பேர சொல்ல வேண்டாம் வேண்டாம், எதுக்கு போட்டு.
ரொம்ப கஷ்டப்படுதாரு விட்டுருவோம், வேற ஏதாவது டாபிக் போயிடுவோம்.
சரி வேண்டாம்
ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கான்.
இல்ல இல்ல இப்பதான்
அந்த ரெண்டு கோடி ரூபாங்கிறது ஒரு பெரிய விஷயம் தானே.
ஆமா,
ரெண்டு கோடி ரூபா நம்ம சப்ஸ்கிரைபர்னால இன்னும் அதுக்கெல்லாம் வளரணும்.
உண்மைகளை ஏற்றுக்க தானே செய்யணும். ஏன்னா
ஆமா,
அடுத்து ஒரு ரெண்டு கோடி எடுத்து முன்னால வச்சுட்டு நம்ம அந்த கதையை பேசலாம்.
அதான் அப்படி அந்த மாதிரி. இப்போ ஓகேவா?
அது ஒருத்தருக்கு மட்டும் இல்ல,
இப்போ ஓகே, ரெண்டு
இப்போ கேவலப்படுத்தலாமா?
ஒருத்தருக்கு மட்டும் ஒருத்தருக்கு மட்டும் இல்ல, அந்த படத்தை ரிவ்யூ பண்ண எல்லாரும் ஒரே ரிவ்யூ தான் கொடுத்துருக்காங்க.
கோடி என்கிட்ட இருக்கு, நான் பேசுவேன் அப்படி.
பட் நெகட்டிவ் தான் கொடுத்தாங்க. அவ்வளவு பேருக்கும் ஒரே பிரிண்ட் அடிச்சு அவ்வளோ பேருக்கும் ஒரு காப்பி மெயில் பண்ணிட்டாங்க. ஒரே சென்ட் சென்ட் டு ஆல் கொடுத்துட்டாங்க.
ஆனா அது இதுக்கு இதாயிருச்சா
எது
இவங்க இவங்க கொடுக்கணும்னு
கேஸா?
இல்ல, அதுக்கப்புறம் இவங்க லாயர் வச்சு பேசியிருப்பாங்க.
முடிவாயிட்டா
ஆனா அது ஒண்ணும் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க.
ஆ ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச்சை நீங்கள் கட் பண்ணீங்கன்னா எப்படி?
அது செய்ய முடியாது.
ஆனால் அவன் கே கேட்டிருக்கான்.
கேட்டிருக்காங்க, உங்களால நஷ்டம் பண்ணிட்டு ரெண்டு கோடி ரூபா கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க உங்க ரிவ்யூ பண்ணதுக்காக.
ரெண்டு கூட கொடுத்தா
அதாவது பயம் காட்டி விட்டுருக்காங்க, ரிவ்யூ பண்ணாதீங்க என் படத்தைன்னு பயம் காட்டி விட்டுருக்காங்க.
ஆ ஆமா, அதனால இப்போதைக்கு அந்த நம்ம பேச வேண்டாம்.
ஆ.
நம்ம ஃபியூச்சர்ல அதை பத்தி பேசுவோம்.
இப்போ நீ அதே ஆ, அதே அது அது உண்மைதான். அதே அதே மாதிரி இப் இப்போ இப்போ சராசரி ஒரு ஒரு கிரியேட்டருக்கு ஒரு
ஃபியூச்சர்ல அதை பத்தி பேசுவோம்.
ம் ம்
ஒரு மியூசிஷியனாக இருக்கலாம், ஒரு நல்ல ஃபிலிம் எடுக்கணும்னு நினைக்கிற ஒரு ஒரு பையனாக இருக்கலாம், அடுத்த ஜென்ரேஷன் உள்ள யாராக இருந்தாலும் அவங்களுக்கு ஒரு பெரிய ஒரு வரப்பிரசாதம் வந்து இந்த யூடியூப்
ம்
ம்
ம் ஆமாம் கரெக்ட்.
அண்ட் ஓடிடி நம்ம வச்சுக்கலாம் நினைக்கிறேன்.
ம் ம் ம்
ரெண்டுமே வச்சுக்கலாம். ஒரு நல்ல கண்டென்ட்னால இப்போ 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 இன்னொரு ட்ரெண்ட் வேறு புதுசாக கீழே ஒரு சாங் எடுக்க வேண்டியது, அதை போட்டு அது ட்ரெண்ட் ஆகிட்டுனா அப்புறம் அவர் வந்து டேரக்டர் ஆயிடுவார், அப்புறம் மியூசிஷியன் ஆயிடுவார். அது அது ஒரு புது ஒரு ட்ரெண்டில் போயிட்டு நினைக்கிறேன். ஆமாம், இப்போ கூட நிறைய பாட்டு இருந்துச்சு ரீசெண்டாக ட்ரெண்டாக கூட கட்சி சேரன்னு ஒரு பாட்டுலாம் வந்ததில்ல.
அப்படியா?
ஏய் நான் கேட்டதில்லை.
ஆ கட்சி சேர்ற song, pop song, pop album,
அந்த அந்த அவசியம் ரெண்டு
யார் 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 பாட்டு?
pop album. ஆ அது ஒரு ஒரு சிங்கரோட, ஃபேமஸ்
புது மியூசிஷியன், புது.
பையன்.
சிங்கரோட பையன் ஆக்சுவலா.
அப்படியா?
ஆமா, ஃபேமஸ் சிங்கரோட பையன். அந்த அந்த பாடம் வந்து பாடம் நல்லா நல்லா ஹிட் ஆயிடுச்சு.
நல்லா பாட்டு, அந்த பாட்டு நல்லாயிருக்கும்.
கட்சி சேர பாப் போட்டான்.
அது அது ரெண்டாவது சாங் அந்த அந்த பையன் ஆக்சுவலாக ஒரு ரிலீஸ் பண்ணியிருக்கான் நினைக்கிறேன்.
அந்த அந்த சாங் ரொம்ப ஃபேமஸ் ஆச்சு.
அந்த பையன் ஒன்றும் அந்த மாதிரி.
இன்ஸ்டாகிராம் எதை தொட்டாலும் அதை தானே வந்துகிட்டே இருந்துச்சு.
இல்லை, இப்போ பாட்டுன்னு சொல்லும்போது எனக்கு ஒரு எனக்கு எனக்கு ஒரு டவுட்டு.
அது ஆக்சுவலாக முக்கால்வாசி அந்த பொண்ணுக்காக தான் பார்த்தாங்க, அது வேற விஷயம்.
ஆ அது அது இன்னொரு விஷயம் இருக்குது. அவன் சொன்ன மாதிரி அந்த பொண்ணு ஒரு ஸ்டெப்பு ஆடுவா,
ஆ
அந்த பொண்ணு ஒரு ஸ்டெப்பு போடுவோம், அந்த ஸ்டெப்புக்காக தான் பார்த்தாங்க.
அதில் பயங்கர பீக் ஆகிட்டு. ஆமாம், அந்த ஸ்டெப்பே தான் கத்தி கத்தி
அது ஸ்டெப்பு மூவி நல்லா இருக்கும்.
ஸ்டெப்பை வச்சு பாட்டு ஓடிச்சப்ப
ஸ்டெப்பு
பா ஸ்டெப் வச்சு பாரு,
அப்படியா?
இந்த கையை தூக்கி தூக்கி
ஸ்டெப்பு அந்த பொண்ணு அந்த
ஸ்டெப்
ஆடுவாள் அந்த
வாய்ஸ்
வச்சு தான் அந்த பாட்டு பாடிச்சா?
வாய்ஸ்.
மியூசிக் வித்தியாசமா இருந்துச்சு.
ஆமாம்,
ஆ ஓகே, நல்லா இருந்துச்சு.
இல்லை இல்லை ஸ்டெப் வச்சு பாட்டு ஓடிச்சா இல்லை பாட்டு
ஸ்டெப் வச்சு தான் ஓடிச்சு, அது டவுட்டே கிடையாது.
ஸ்டெப் வச்சு தான், ஸ்டெப் வச்சு தான், ஸ்டெப்பு தான் மெயினா.
ஸ்டெப் வச்சு ஓடிச்சு? ஆ
நாங்கள் நம்மளும் அப்படி தானே பார்த்தோம்.
ஆ ஆ இல்லை, நான் மியூசிக்காக தான் பார்த்தேன்.
நீ அப்படி ராஜா.
நீ நீங்கள் பார்த்துட்டீங்களா?
ரெண்டு ரெண்டு கோடி ரெண்டு கோடி
ரெண்டு கோடி.
அப்புறம் என்ன, நீங்கள் பார்த்துட்டீங்களா?
இது
இது ஷேர் பண்ணி விட்டுக்கலாம்ல, நாங்களும் பார்த்துருக்கோம்ல.
அது வந்து ஆறு மாசம் ஆச்சு.
பப்ளிக்கான பாட்டு தான்டா அது.
ஆறு மாதம் ஆயிட்டா?
ஆறு மாசம் ஆச்சு. அவுட் ஆஃப் ஃபேஷன் ஆச்சு.
நீ எல்லாம் டூ கே கிட்ஸு. அதுக்கு அடுத்து ஒரு பாட்டு வந்துட்டு த த அது என்ன பாட்டு?
எங்களுக்கு வர்றதெல்லாம் ஏதாவது கிழமை பாடுறது, கிளவி பாடுறதெல்லாம் வருது இன்ஸ்டாகிராமில்.
அது? இன்னொரு பாட்டு வந்து பேச பேசக்கூட தானா நானா தானா, அது ரெண்டாவது பாட்டு.
ஆமாம் ஆமாம், நான் கேட்டிருக்கேன்.
அப்படின்னு எனக்கு தெரியாது.
அப்படியா?
இந்த பாட்டு கேட்டிருப்பேன். கட்சி சேர தத்தர தார தத்தர தா.
ஆமாம் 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 ஆமாம்.
அதனால
மானந்தார அது அது
பாட்டு பேரெல்லாம் சொல்லாங்க, டியூன் மட்டும் சொல்லுங்க.
என்ன என்ன நான் நான்
பாட்டு பேர் சம்மந்தம் இல்லாம இருக்கு.
பாட்டு கட்சி சேர என்ன பாட்டுன்னு வச்சிருங்க.
என்ன கட்சி, எதிர் கட்சி, எல்லா கட்சிக்கும் ஒரு ஒரு அபிப்பிராயம் இருக்குடா.
ஓ அதுதான் கட்சி பாட்டா கேட்டிருக்கேன்.
பாட்டு கேட்டிருக்கீங்களா? ரெண்டு பாட்டுமே கேட்டிருக்கீங்களா?
வாங்கலாம் இதைத்தான் சொல்லலாம்.
பாட்டு வேற வச்சிருக்கீங்க.
இதுதான் அந்த பாட்டு ரொம்ப ட்ரெண்டு இல்லை.
நாங்கள் ரீல்ஸில் மட்டும் தான் பார்ப்போம்.
அப்படி ஒரு அப்படி ஒரு ட்ரெண்டு கூட இப்போ இருக்கு.
இல்லை நான் இப்போ நான் இன்ஸ்டாகிராம் ஓப்பன் பண்ணி பேச விட்டார்லையே.
ஏ அந்த பசங்க, அந்த பையனும் அந்த பொண்ணும் ரொம்ப சின்ன வயசு ஆக்சுவலா.
சரி சரி சரி, ரொம்ப சின்ன பையன், அது உண்மை, ரொம்ப சின்ன பையன் எங்க.
பையனும் வந்து ரொம்ப எங்கேஜ். ஆ ரொம்ப எங்கேஜ் அவங்களாம் உண்மைக்குமே.
ஆனால் அதுக்கு ஒரு பிளாட்ஃபார்ம் இருக்குல்ல, இப்போ யூடியூப் அப்படி ஒன்று இருக்குது.
பிளாட்ஃபார்ம் இருக்கு ஆக்சுவலா. யாருனாலும் கண்டென்ட் கிரியேட்டர் ஆகலாம். அவங்களுக்கு Content creator,
கண்டக்டர் டிரைவர் ஆகலாமா?
Conductor driver.
Conductor driver,
என்ன சொன்ன?
Content creator.
content Creator.
ஓ அப்போ கண்டென்ட் டிரைவர் இல்லையா?
கண்டென்ட் கிரியேட்டர். சரி, ஆனால் ஒரு விதத்தில் ஆனால் ஸோ ப்ரௌடான விஷயம் என்னென்னா, தமிழ் இண்டஸ்ட்ரி வந்து ஓவரால் இந்தியாவில் பார்க்கும்போது நம்ம கிரேட்டு முன் அப்படிலாம் சொல்கிறத விட நிறைய நல்ல சப்ஜெக்டிவான படங்கள் நம்மகிட்ட இருக்குங்கிறது ஒரு கிரேட் மியூசிஷியன்ஸ், கிரேட்டஸ்ட் டேரக்டர்ஸ்.
ம் ம்
இப்போ பொன்னியின் செல்வன்லாம் சும்மா சொல்லக்கூடாது.
ம்
ஈவன் பாகுபலியை விட எனக்கு பொன்னியின் செல்வன் நல்லா பிடிச்சிருந்துச்சு.
ஆ எனக்கும் பிடிக்கும், ரொம்ப நல்லா இருந்துச்சு.
எனக்கு பிடிச்சிருந்துச்சு. பாகுபலியே நல்லா இருந்துச்சு.
அதாவது ரொம்ப கிராஃபிக்ஸ் இல்லாமல் ரியலாகவே.
அதாவது நீங்கள் வந்து கதை புக்கில் உள்ள கதை ஃபிலிமில் இல்லை, ஃபிலிமில் உள்ள கதை புக்கில் வேற மாதிரி இருக்குது அப்படிலாம் பார்க்கறத விட்டுட்டு,
அந்த கான்ட்ரவர்சி வேறு. ஆனால் அதுலேயுமே அவர் பண்ண எண்டு முடிக்கும் போது ஒரிஜினல் ஹிஸ்ட்ரி தான் முடிச்சிருப்பார். That's great.
ஓஹோ நான் கதை படிக்கலைன்னு தெரியல.
ஆனால் கதை அப்படி கிடையாது. எனக்கும் தெரியாது, நான் யூடியூப்ல தான் கேட்டேன். ஆனால் ஆனால் அப்படி பார்த்தாலுமே வந்து இந்த இது இது வந்து ஒருவேளை அந்த கடைசி அந்த கிங்கை மாற்றிருந்தால் அந்த யார் அந்த ப அந்த கேரக்டர் ஞாபகம் இல்லை எனக்கு.
ம் ஓகே, எனக்கும்
ஆமாம், இல்லை இல்லை அந்த கிங்கை எடுக்க அந்த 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 பெரியப்பாவோட பையன் ஒருத்தன் தான் வருவான்.
ராஜராஜ சோழனா?
அந்த அதுதான் ஒரிஜினல் ஹிஸ்ட்ரி. இன்னொரு கேரக்டர் வந்திருக்கும், அது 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 ஒரிஜினல் ஹிஸ்ட்ரியிலே கிடையாது.
ம்.
அதை கொண்டு வச்சிருந்தா இன்றைக்குள்ள பசங்க மேபி அதுதான் ஒரிஜினல் அப்படி இருப்பான்.
ஓஹோ
அப்போ அது ஒரு டேரக்டரோட பொறுப்பு தானே. என்ன இப்போ ஒரிஜினல் கண்டென்ட் தான் நீ எவ்வளோ தான் அதை சொன்னாலும் எத்தனை பசங்களுக்கு அது புரியும்? ஒருவேளை அப்படியே நம்பிட்டாங்கன்னா மூவிஸ் இருக்கக்கூடிய நமக்கு ஒரு பெரிய பொறுப்பு இருக்குல்ல, சொசைட்டியில்
ஆமாம்,
இப்போ இந்த மூவிஸ்ன்னு சொல்லும்போது தான் எனக்கு ஒரு சில விஷயங்கள்லாம் வருது.
எவ்வளோ இம்பேக்டை கிரியேட் ஆகும் பார்த்தியா? ம்
இந்த கட்
சும்மா சொல்லு, என்ன பேசு?
இல்லை இதை பேசலாமா? இந்த இந்த கிறிஸ்டியன் பியூட்டியில் வந்து இந்த மூவிஸை வச்சு கதை சொல்லுவாங்க பார்த்துருக்கீங்களா?
ம் எதில்
இப்போது
எதாவது எக்ஸாம்பிள் ஒரு படத்தை சொல்லேன்.
எக்ஸாம்பிள் படம் சொல்கிறத விட
இப்போ நம்மளாம் கிறிஸ்டின்ஸ் தானே,
அப்படி சொன்னா தான் எங்களுக்கு புரியும்.
இல்லை அது அதுதான் இப்போ அது அதை வந்து என்ன சொல்கிறது, அது வந்து நான் என்ன சொல்கிறது,
சும்மா சொல்லு. எந்த
தண்ணி குடிங்களா? தண்ணி
ஏ
எந்த எந்த
வேணுமா?
தண்ணி விடு, அதை கொஞ்சம் கட் பண்ணு
படம்
அண்ணனுக்கு ஒரு பஞ்சு கொடுங்க.
கட் பண்ணு
கட் பண்ணிக்கலாம்.
இல்ல அவன் கட்டுன்னு
எந்த எந்த படத்தை சொல்லு,
ஏ கட் பண்ணு, ரொம்ப ஓடும் அது.
சொல்லிட்டான்.
அது கட் பண்ணலாம். லைட்டாக சொல்லு, எதுன்னு சொல்லு.
இப்போ மோசேயோட கதை எடுக்கிறதா இருக்கட்டும்,
எடுத்தாச்சுல்ல, நெட்ஃப்ளிக்ஸ்ல இருக்குல்ல.
இல்லை அதுதான்
சரி, அது என்ன சரி
ஆ ஆமா
இப்போ மோசேயோட கதையில நான்
மோசே
ஆ ஆமா, பாத்தியா?
அன்னைக்கு வந்து அவன் பார்த்துட்டேன்.
பாத்துட்டல, டெஸ்டமெண்ட் ஆஃப் மோசஸ்
மோசே மோசேயோட கதையா இருக்கட்டும், ஏன்னா
பாத்தியா மல்லி
பார்த்துட்டியா
மோசையோட கதையை பார்த்துட்டோம் ஒன்று.
ஆ.
மோசையா இருக்கட்டும், இல்லைன்னா வந்து நோவாவோட கதையா இருக்கட்டும்.
ம். ஓகே. ஆ.
ம்
இப்போ நோவா கதை, இப்போ நோவா கதைக்கு நம்ம பேசுவோமே.
ஓகே.
நீங்கள் வந்து ஃபிலிமில் வந்து நோவாவோட கதை ஒன்று எடுத்துக்கிட்டீங்கன்னா, நம்ம பைபிளை ரீட் பண்ணும்போது உள்ள கதைக்கும் நிறைய இருக்கு.
அது சம்மந்தமே இருக்காது. அது வேற கதை. அது நோவா கதை மாதிரி
ஏ
இப்போ
இன்னொரு கதை.
சம்மந்தமே இல்லாமல் இருக்காது.
ஆ
இப்போ நோவா க நோவோட எந்த கதை பார்த்த பெரிய பெரிய அந்த இவர்
இப்போ ரீசெண்டாக வந்து ஒரு படம்.
நோவா கதை ஒரு கதை தானே. இப்போ படமா ரெண்டு படம் இருக்கு.
அந்த படத்தில் ஒரு தப்பு தப்பாக எடுத்திருக்கு.
ஆமாம், அது ஒன்று வந்து இது பண்ணி எடுத்திருப்பான்.
இவர் இவர் அந்த ஹீரோ பேர் ஏபிளா என்னது கிறிஸ்டியன் பேல்.
அவன் பேர் என்ன? அந்த
இல்ல இல்ல, கிறிஸ்டியன் பேல் கிடையாது. அது ஒரு பேட்ஸ்மேன் நடிச்சவர்.
அம்மா அவன் தான் நடிச்சிருக்கான்.
ஆ, எதுல?
நோ இது மோசேல மோசஸ்ல
மோசஸ் அவன் கிடையாது.
என்ன அது?
இல்ல ஃபோன் எடு மோசஸ்.
டெஸ்டமெண்ட் ஆஃப் மோசஸ் தானே? ஆ, அது கிடையாது.
அம்மா அது எனக்கு யாருன்னு தெரிஞ்ச அவன் கிளிக் பண்ணு.
அது கிறிஸ்டியன் பேல் கிடையாது. ஆ, கிறிஸ்டியன் பேல் கிடையாது, வேற ஆக்டர். நான் பார்த்துட்டேன்.
இல்லடா அவன் தான்.
கிடையாது, கிறிஸ்டியன் பேல் கிடையாது.
நான் வேற பேர் சொல்றேன். அப்போ ஒரு நிமிஷம் இரு.
ஆமா, கிறிஸ்டியன் பேல் ரீசன் நடிச்சது வந்து ஆ, என்ன சொல்றது, ஆ, ஒரு வேற ஒரு படம்.
ஒரு படத்தை தேடுறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகுது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சில் வந்த படமா?
இவன் இப்போ போடு நெட்ஃப்ளிக்ஸ் வந்தது
ஆ, அந்த மோசஸ் இல்லை, இப்போ டெஸ்டமெண்ட் ஆஃப் மோசஸ்னு வரும்.
மோசஸ் மூவின்னு போனேன்.
நெட்ஃப்ளிக்ஸ் மோசஸ் சீரீஸ்.
அது ஆக்சுவலாக
கிறிஸ்டியன் பேல் கிடையாது.
ஒரு சீரீஸா அது?
ஆ, செம்ம நடிப்பு அவர்.
ஒரு சீசன்.
சீரீஸ் இல்லை.
ம்
கேஸ்ட் பாரு.
வேற யாரும் நடிச்சிருக்காங்கண்ணே. ஆவி அழுக்கே நடிச்சிருக்காங்க.
ஆவியா அழுக்காவா?
அப்படி நானும் தப்பாக சொல்லுவேனா?
ஆமா, கிறிஸ்டியன் பேல் கிடையாது. பார்க்க அவனுக்கு அப்படி தெரிஞ்சிருக்கும்.
இவன் இந்த இது இல்லை, இந்த கதை இல்லை,
இதுவா?
இது இல்லை.
ஏய், நீ சொல்றது காட்ஸ் ஆஃப் ஈஜிப்டா?
காட்ஸ் ஆஃப் ஈஜிப்டா?
அப்படியா?
ஆ, நீ அதை தான் சொல்ற நினைக்கிறேன். காட்ஸ் ஆஃப் ஈஜிப்ட் நினைக்கிறேன்.
இல்லை
இது இல்லை
கிறிஸ்டியன் பேல் நீ சொல்றது, ஆ ஆ நீ சொல்றது ஒரு கதை இருக்கு ஆக்சுவலா. அது வந்து ஆமா, கிறிஸ்டியன் பேல் வந்து ஒரு வாரியர் மாதிரி இருப்பான் அதில்.
இல்லை.
நீ என்ன சொல்ற?
சரி, நான் மோசையோட கதைக்கே வாங்கலேன். எதுக்கு அது எந்த படமோ போங்க.
ஓகே ஓகே, இதுல இருந்து டேக் ஓவர்.
சரி ஆ
மோசையோட கதை இப்போ இப்போ வந்து புதுசாக ஒருத்தன் வந்து உட்காந்து மோசே படத்தை பார்க்கான்னு வைங்களேன்.
ஓகே. ம்.
மோசே படத்தை பார்க்கான், இவன் பைபிளை வாசிக்கல.
ஆ Exodus Exodus Gods and Kings.
Yeah, Exodus Exodus okay.
Exodus. Ah சரி, இப்போ வந்து என்ன பண்ணுறான் அப்படின்னாச்சுன்னா,
ஆ சரி சரி ஆ அவர் தானே. ஆ ஒத்துக்க போல
X எக்ஸோடஸ்ல ஓகே தான். ஆனா மோசஸ்ல
ஏன்னா இது மோசே கதை கிடையாதுண்ணே.
கிறிஸ்டியன் பேல் தான் அது.
இது
அப்போ மோச தாத்தாவோட கதை அது.
இது மோசே கதை தானே, இது நான் மோசே கதை தானே, பார்த்துட்டேன்
பார்க்கலன்னு சொல்லு.
ஏய், நான் சொல்றது நான் சொல்றது இப்போ உள்ள நெட்ஃப்ளிக்ஸ்ல உள்ளது சீரிஸ்ல உள்ளது.
பார்த்துட்டேன். ஐயோ,
இதுவே எப்போ வந்து ரெண்டாயிரத்தி ஓ போடி. சரி சரி கதை சொல்லு.
ரெண்டாயிரத்தி பதினாறு.
இப்போ என்ன?
என்னன்னா இப்போ பைபிள் வாசிக்காத ஒரு கேரக்டர் அவன் வந்து அந்த மோசே கதையை கே பார்க்குறான்.
சரி பார்த்துட்டான். ஆ
இப்போ இவன் பைபிள் கதையை படிக்கிறதுக்கு முன்னாடி இப்போ அவன் எதை டிஃபைன் பண்ணுவான்? மூவியவா?
படத்தை தான் சொல்லுவான்.
அப்போ இது தப்பா கரெக்டா? இப்போ இதே தான் வந்து பொன்னியின் செல்வன்லேயே நடந்திருக்கு, கரெக்டா? ஆனால் ஒன்று என்ன, பொன்னியின் செல்வன் உள்ளது வரலாறா? ரெண்டுமே வரலாறு தான் இல்லையா?
அப்படி இல்லைல்ல.
ஆ
பொன்னியின் பொன்னியின் செல்வன் கதையே வந்து
இல்ல இல்ல, வரலாறு இல்ல, நிறைய
கதை தான்,
பொன்னியின் செல்வன் பொன்னியின் செல்வன் கதை வந்து அந்த ஹிஸ்ட்ரி நடக்கும்போது தழுவப்பட்ட ஒரு கதை தான் அதில் இருக்கும்.
கிட்டத்தட்ட கதை தான் அது.
சரி, தழுவப்பட்ட கதை ஆக மொத்தம்.
மோசஸ் படமும்
ஆனால் மோசஸ் கதை வரலாறு, வரலாறு மாற்றி எழுதக்கூடாதுல்ல. இப்போ
அப்போ உனக்கு ஒரு பொறுப்பு இருக்கலாம் நமக்கு. அப்போ நம்ம த தழுவப்பட்டா தழுவப்படாத கதையாக இருந்தால் நம்ம கண்டிப்பாக பைபிளை படிக்கணும்.
அதை தான் சொல்கிறேன்.
நீ நீ எந்த படம் பார்த்தீங்க? மோசஸ் படம்.
எந்த படம்னாலும் சொல்லலாம், எதுவாக இருக்கட்டுமே.
இந்த டேங்க்ல முங்குற மாதிரிலாம் வரும்.
ஆக மொத்தம் மோச என்ன படமா பார்த்தாலும் பார்த்துரு.
அந்த படத்தில் கடைசியாக அவன் காயின்னு திரும்ப உயிரோட வருவான் அந்த
இல்லை அவன் என்ன சரி ஏப்பா நான் அதுதான் சொல்ல
ஏ,
படம்.
வந்தேன். இப்போ அதுதான் இப்போ மோசஸ் அந்த இல்லை
அப்பனா அப்பனா என்ன சொல்றது, ம- மோசஸும் சொல்லும்போது ஹாரி பாட்டரும் புக்கை வச்சு எடுத்ததுதான்.
ஆ
அதுவும் ஓரளவு சக்சஸ் ஆகலையா? ஆனா அதை மக்கள் அவ்வளோ சக்சஸ் ஆக காரணம்
இல்லை, நான் என்ன சொல்கிறேன், இது ஒரு
ஹாரி பாட்டர் கதை அவன் என்ன சொல்ல வரான் தெரியுமா?
ஆ
நீ சொல்ல கதைன்னா கதை கதைக்கு ஏற்ற மாதிரி அதோட அவுட்புட் இருக்கா படத்தில்,
அது தப்பாக கேட்கும்.
ஆ ஆ
அதை சொல்லலை.
கண்டிப்பாக தப்பாக இருக்கும்.
ம்.
ம் ம் தப்பு தான்.
கண்டென்ட்டே கொஞ்சம் மாறிட்டு வச்சுக்கேன், அவன் அதை நம்பிடுவான்ல.
ஆமா.
கண்டிப்பாக
ஆ, அது
ம்
நம்பிடுவான்.
உண்மைதான்.
ஆனால் ஆனால் நம் ஆனால் நமக்கு
அப்போ பெரிய தப்பு இல்லை அது.
கண்டிப்பா.
ஒரு பொறுப்பு இருக்குது.
ம் படிக்கணும்.
இதெல்லாம் வந்து பைபிள் கண்டிப்பாக அவங்க படிக்கணும், அதை நம்பக்கூடாது.
ஆமாம் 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 ஆமாம்.
அப்படி நம்ப முடியாது, அது சரி கிடையாது.
ஏ இன்னைக்கு காலைல ஆக்சுவலாக ஒரு நியூஸ்.
சரி, அப்போ மோ எக்ஸடஸ் காட்ஸ் அண்ட் கிங்ஸில் ஒரு சீன் இருக்குது.
ஆ ஓகே.
இப்போ வந்து அந்த கடலை வந்து பிளந்து உள்ளே போகிறாங்களா?
ரெண்டா பிளக்கிறது. ஓகே. ஆமா.
இப்போ வந்து முந்தின சீனில் என்ன பண்ணுவான் அந்த கேரக்டர் என்ன பண்ணால் ரொம்ப கோவமாக பேச பைபிள் என்ன பண்ணுவோம், வாங்கி அடித்தான் இருக்கும், அப்படிதானே?
ம் ஆமாம், கரெக்ட் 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 கரெக்ட்.
அடித்தான் இருக்கும், ரெண்டாக பிளந்ததுன்னு போட்டிருக்கு.
ஆமாம் ஆமாம், அங்கே அப்படி இருக்காது. ஆனால் அங்கே
ஆனால் ப்ராக்டிக்கலாக அப்படி நடக்குமா? நீ நம்பணும்.
ப்ராக்டிக்கலாக நம்பணும்.
ஆனால் நம்ம நம்பணுங்கன்னா பிலீவ் தானே.
ஆமாம்.
ஆமாம்
இப்போது அவங்க என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, எப்படி உங்களுக்கு புரிய வைக்கணும்னு சொல்லி என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, அவன் கையில் வச்சுக்க அந்த வாள் இருக்கும் ஒன்று, அது ரொம்ப கோவமாக தூக்கி அந்த சீலை கடலை எரிஞ்சிருவான்.
எரிஞ்சிருவான். ஆமாம்,
எரிஞ்சிட்டு ஹோப்பே இல்லாமல் தான் படுப்பான் கோவத்தில். காலையில் பார்த்தா தூக்கி எறிஞ்ச அந்த அந்த கத்தி வந்து தெரியும் தெரியும் தண்ணி அப்படியே குறைஞ்சிரும்.
நிற்கும் அதில். ஆமாம், அதாவது என்னன்னா கடல் உள்வாங்குற மாதிரி காட்டியிருப்பான் அதில்.
தண்ணி குறைஞ்சி குறைஞ்சி எரிஞ்சு உள்வாங்கிடும். கொஞ்சம் நேரம் ஆக ஆக நல்லா உள்ளேறும், உள்ளே இறங்குவாங்க.
பைபிளே ரெண்டா பிரிஞ்சு நின்றுச்சுன்னு இருக்கும்.
இப்போதான் படம் பார்க்கல நீரு
இல்லை நான் பார்த்துட்டேன்னு சொன்னேன் அவர்கிட்ட. அவர்
அது
தெளிவாக கனவு சொல்லிட்டு இருக்காரு.
பார்க்கல.
ஆனால் இது ஆனால் இது எனக்கு தப்பாக
மோசஸ்ன்னு ரெண்டு மூணு கதை அதெல்லாம் கன்ஃபியூஸ் ஆகுது.
அப்படிதான்.
தோணலை.
ம்.
இப்போ அந்த அதை லாஜிக்காக காட்டணும்னு நினச்சி அவங்க பண்ணியிருக்காங்க.
இல்லை லாஜிக்காக காட்டுறதுனா இப்போ நான் என்ன சொல்கிறேன், பிலீவ் அப்படின்றது தான் அப்படின்றது கிறிஸ்டியானிட்டி.
ஆனால் அப்படி இவன் சொல்ற மாதிரி அப்படின்னா அது அது நம்ம பிலீவ் வந்து அடிச்சா பிளந்துடணும், அதுதான் பிலீவ்.
ஆமாம்.
பிறந்துடணும், அதுதான் பிலீவ். கிறிஸ்டியானிட்டினாலே பிலீவ் தான்.
பெரிய பிலீவ் இருக்கு.
அப்படி கிறிஸ்டியானிட்டி இல்லை, காடுனாலே பிலீவ் தானே.
சரி, இப்போது அதுக்கப்புறம் நடந்த சம்பவம் எவனாலையும் பண்ண முடியாது.
ம்.
தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக இறங்கி போனாலும் கடல் ரெண்டாக பிளக்குமா? சான்ஸே கிடையாது.
அப்படி பார்த்தாலும் அங்கே கிடையாது.
அப்படி பார்த்தா பயங்கரமான அதுவே ஒரு ஸ்ட்ராங் பிலீவ் தான். சில நேரங்களில் சில கதைகள் அப்படியே எடுத்தால் விபிஎஸ் போட மாதிரி ஆயிரம் நினச்சி அவங்க எடுத்திருப்பாங்க. ஏன்னா இந்த மாதிரி குழந்தைங்களுக்குலாம் புரியுற மாதிரி என்ன சொல்லுவா அது மாதிரி எடுத்திருப்பாங்க.
கொஞ்சேஷ்.